GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயவர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயவர பிதாவே நமஸ்காரம். திருவவதாரா நமஸ்காரம், ஜெகத்திரட்சகனே நமஸ்காரம். தரணியின் மனுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். தரணியின் மனுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம்.
கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவனுடைய முன் அறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படுதலுக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது: கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த நாளுக்குரிய தியானத்தின் தலைப்பு திருமுகம் தேடி. திருமறையின் ஆதார வசனம் சங்கீதம் அறுபத்தி ஏழு வசனம் இரண்டு.
தேவனே, எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உமது திருமுகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க செய்யும். தியான பகுதியாக அறுபத்தி ஏழாம் சங்கீதத்தை படிக்க கேளுங்கள். நெகினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீத பாட்டு. தேவனே, பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய் தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். சேலா. தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்த்து பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர். ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோடே மகிழ கடவர்கள். சேலா. தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. பூமி தன் பலனை தரும். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். பூமியின் எல்லைகள் எல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். ஆமேன். அன்பானவர்களே, இந்த நாட்களிலே துதித்தலில் புதியதோர் ஆர்வம் உருவாகியுள்ளது. துதித்தலை பற்றி பல தியானங்களும் பல நூல்களும் கூட வெளிவருகின்றன. ஆனாலும் பெரும்பாலும் முடிவு தன்னலத்திற்கான துதிதான். சபையை பற்றியும் உலகை பற்றியும் கரிசனை கொள்வது எத்தனை பேர் என்று சொல்லி நமக்கு அறிய முடியவில்லை. தேவனை துதிப்பது நமது பிரச்சனைகளிலிருந்து நாம் வெளிவரவும் நமது தேவைகளை பெற்றுக்கொள்ளவும் உதவுகிறது என்பது முழுமையான உண்மைதான். ஆனால் நாம் இந்த துதித்தலின் ஒரு லெவலில் இருந்து அதில் மேல் எழுந்து சபையின் ஆசீர்வாதத்திற்காக சபையின் ஆண்டவரை தொழுவோம். உலகின் ஆசீர்வாதத்திற்காக அறுவடையின் ஆண்டவரை நாம் வேண்டுவோம். விண்ணரசின் புதிய வெற்றிகளுக்காக சேனைகளின் ஆண்டவரை துதித்து போற்றுவோம். பெந்தைக்கோஸ்தைக்கு முன்பாக சீடர்கள் எதைதான் மனதில் வைத்து தேவனை துதித்து ஆராதிப்பார்கள் என்று ஆராதித்து இருப்பார்கள் என கற்பனை செய்து பார்க்க வேண்டும். பெந்தைக்கோஸ்தைக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவின் பரமேறுதலை அடுத்த பத்து நாட்களும் வேண்டலின் ஆவியும் போற்றலின் ஆவியும் சீடர்களை வெகுவாய் பற்றியிருந்தது. ஆண்டவருடைய பரமேறுதலை அடுத்து சீஷர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு எருசலேமுக்கு திரும்பி வந்து ஒவ்வொரு நாளும் தேவாலயத்திலே தேவனை புகழ்ந்து துதித்து கொண்டிருந்ததாக லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் வசனங்கள் ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஐம்பத்தி மூன்றிலே நாம் படிக்க முடிகிறது. கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பான பரிசுத்தவான்களே, எழுப்புதலுக்கான ஜெபம் என்றால் ஆண்டவரே எழுப்புதலை அனுப்பும் என்பது மட்டுமல்ல, அது தற்பரிசோதனையையும் பாவ அறிக்கையையும் உள்ளடக்கியது. கர்த்தருக்குள் நிறைவேற்றாத பொருத்தனைகளையும் பிரசங்கி ஐந்தாவது அதிகாரம் வசனங்கள் மூன்று நான்கின் படியாக பிறருக்கு விரோதமாக செய்தவற்றையும் மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் வசனங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கின் படியாக நம்முடைய ஜெபத்தில் நினைவு கூற வேண்டும். இவ்விதமான பலிகளில் தேவன் பிரியப்படுவதால் நிச்சயமாக பலிபீடத்தில் அவரது அக்கினி இறங்கும். அருமையானவர்களே, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று வசனங்கள் பதினேழு பதினெட்டு பத்தொன்பதை படித்து பார்த்தால், தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும். எருசலேமின் மதில்களை கட்டுவீராக. அப்பொழுது தகன பலியும் சர்வாங்க தகன பலியுமாகிய நீதியின் பலிகளில் பிரியப்படுவீர். அப்பொழுது உமது பீடத்தின் மேல் காளைகளை பலியிடுவார்கள். இந்த ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதம் முழுவதும் பத்சேபாளிடத்தில் தாவீது பாவத்திற்கு உட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின போது பாடி ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். இந்த சங்கீதம் துவங்குவதை பார்த்தால், தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், நான் என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன். இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள். இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்த கரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் என்று சொல்லி முறையிடுகிறார் சங்கீதக்காரராகிய தாவீது. அன்பானவர்களே, அவருடைய திருமுகத்தை தேட வேண்டும்.
எப்பொழுதும் தேடலாம், எங்கேயும் தேடலாம். ஆனால் எப்படி தேடுகிறோம் என்கிறது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம். தகர்ந்து கிடந்த கர்த்தரின் பலிபீடத்தை எலியா தீர்க்கதரிசி சீரமைத்த போது வானிலிருந்து நெருப்பு இறங்கவில்லையா? ஆண்டவர் தம் தங்களுடைய தம்முடைய பிள்ளைகளை உடைப்பதும் உருவாக்குவதும் நம்முடைய முழங்காலில் தான். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து ஜெபித்த போது வானம் திறந்தது. ஆதி திருச்சபை ஜெபித்த போது இடம் அசைந்தது. இகத்தை அசைக்கும் ஆவியின் வல்லமையை ஜெபம் அவிழ்த்து விடுகிறது. எழுப்புதலை குறித்து போதுமான அளவு அநேக பிரசங்கங்களை நாம் கேட்டுவிட்டோம். ஆனால் போதுமான அளவு ஜெபிக்கிறோமா என்பதை நாம் <clears throat> எண்ணி பார்க்க வேண்டும். உங்களுடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவருடைய திருமுகத்தை தேடி நீங்கள் எப்பொழுதெல்லாம் வருகிறீர்கள், எப்படியெல்லாம் வருகிறீர்கள், என்ன கேட்கிறீர்கள்? சற்று சிந்தித்து பாருங்கள். சங்கீதக்காரராகிய தாவீது சொன்னது போல, தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று எழுதுகிறார். அவருடைய திருமுகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ண வேண்டுமென்றால் நாம் எப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் என்பது முக்கியம். அருமையானவர்களே, நாம் அதிகமாக அல்லது போதுமான அளவு ஜெபிக்கவில்லை என்றே நான் எண்ணுகிறேன். நீங்களும் நானும் அப்படிதான். ஜெப வாழ்க்கை இன்னும் மேலே வர வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல ஜெப வாழ்க்கையை கொண்டிருந்தார் என்று சொல்லி அவருடைய ஊழிய பாதையிலே பார்க்க முடிந்தது. அநேக தரம் மக்களையும் விட்டு, தன்னுடைய சீஷர்களை விட்டு தனியே தனித்திருந்து ஜெபித்தார். வனாந்தரங்களிலே மலைகளில் போய் ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். உங்களுடைய தனி ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? சிந்திக்க வேண்டிய நல்ல தருணம். அவருடைய திருமுகத்தை தேடி வருகிறீர்களா? நிச்சயமாக அவருடைய திருமுகத்தை தேவன் உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுகிறார். உங்களுடைய தனி ஜெபம் முக்கியம். அது தனியாக ஒரு நேரத்தை தெரிந்து கொண்டு, ஒரு இடத்தை தெரிவு செய்து கொண்டு நீங்கள் ஜெபிப்பது முக்கியம் என்று சொல்லி நான் எண்ணுகிறேன். அருமையானவர்களே, எவ்வளவுக்கு அதிகமாய் எழுப்புதலுக்காக நான் ஜெபிக்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாய் எழுப்புதலை நாம் வாஞ்சிப்போம். எவ்வளவுக்கு அதிகமாய் எழுப்புதலை வாஞ்சிக்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாய் எழுப்புதலுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இன்று இந்த தேசங்களிலே அநேகர் ஜெபிக்கிறோம். எழுப்புதல் இல்லாததற்கு ஒரு முக்கிய காரணம் எழுப்புதல் இல்லாமல் வாழ நாம் கற்றுக்கொண்டது என்று புலம்பினார் எழுப்புதல் வீரர் லியோனார்ட் ரேவன் ஹில். மிஷனரி ஆகிய தமிழ்நாட்டின் மிஷனரி கே பொன்ராஜ் ஐசக் அவர்கள் இவ்வாறாக பாடியிருக்கிறார். திருத்துவமே எங்கள் திரு மாமறையே, திருத்துவ தேவா, திருவருள் மூவா, திருமுகம் தேடி திருவடி வந்தோம், திருமுக தரிசனம் திருப்பிடும் என்மேல் என்று சொல்லி அவருடைய ஜெபம் இருந்ததாக படிக்க முடிந்திருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பரிசுத்தவான்களே, தம்பி, தங்கை, அண்ணா, அக்கா, சகோதரி, சகோதரியே, உங்களுடைய முகம் ஆண்டவரை நோக்கி எப்பொழுதெல்லாம் திருப்பப்படுகிறதோ அந்த நேரங்களிலெல்லாம் தேவன் நமக்கு இறங்கி நம்மை ஆசீர்வதித்து அவருடைய திருமுகத்தை நம்மையில் பிரகாசிக்க பண்ணுகிறார். அதுதான் நம்முடைய தேவனுடைய குணாதிசயம். அவரை தேடுகிறவர்களாக பாக்கியவான்களாக இருக்கிறோம் என்பது மிகப்பெரிய காரியம். அவருடைய ராஜ்யத்திலே நாம் வளர்கிறோம் என்பது தேவன் நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு வெகுமதி. அதிலே நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இந்த அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிறோம் என்றால், இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே நாம் அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை நமக்கு உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்திருக்கிறார். இதை நீங்கள் இந்த உண்மையை கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு ஆலோசனை தருகின்ற உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் மென்டர்ஸை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சபை போதகர்களை, விசுவ ஊழியக்காரர்களை, மிஷினரிகளை தொடர்ந்து கொண்டு தொடர்ந்து கொண்டு ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் வசனங்கள் மூன்று மற்றும் நான்கை இன்னும் ஆழமாக அறிந்து கொண்டால் நம்முடைய பிதாவுக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டே இருப்போம். அப்படிப்பட்ட நல்ல தேவன் தான் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அவருடைய திருமுகத்தை தேடி வந்திருக்கிற நீங்கள் ஆழமாக இன்னும் ஜெபத்திலே எழுப்புதலுக்காக பிரயாசப்பட வேண்டும். தேசங்களின் எழுப்புதலுக்காக பிரயாசப்படுகிறோம். அநேகர் வாயில் மாத்திரம் நாம் சொல்லி விட்டு நிறுத்தி விடுகிறோம். அதன் பிறகு நாம் செய்வது என்ன, செய்ய வேண்டுவது என்னவென்றால் அவர்களுக்காக ஜெபம் செய்ய வேண்டும், முழங்காலில் நிற்க வேண்டும். நிச்சயமாக எழுப்புதல் உண்டாகும். நிச்சயமாக நம்முடைய துதி பலிகள் எல்லாம் ஆண்டவருடைய சந்நிதியிலே போய் சேரும். அவர் நிச்சயமாக நமக்கு பதிலளிப்பார். சங்கீதக்காராகிய தேவன் தாவீது சொன்னது பிரகாரம், தேவனே எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உமது திருமுகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க செய்யும் என்று சொன்னது போல நாமும் இறைவேண்டல் செய்வோமா? ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அன்புள்ள ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை உம்மை தேடி வந்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே கூட ஆண்டவரே, இறை வேண்டலை நாங்கள் நாங்கள் உமக்கு எவ்வாறாக நிறைவேற்ற வேண்டும், எழுப்புதலுக்கான ஜெபம் என்ன என்பதை எங்களுக்கு அழ அழகாக போதித்து தந்தீர். ஸ்தோத்திரம். எங்களுக்கு நினைப்பூட்டிய ஒவ்வொரு காரியங்களையும் உம்முடைய சன்னிதானத்திலே நாங்கள் வைத்து ஜெபிக்கிறோம். என்னோடு இப்பொழுது இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பரிசுத்தவான்களை உம்மிடம் நான் ஏந்தி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, அவர்களுக்காக நான் பரிந்து பேசுகிறேன். என்ன நோக்கத்தோடு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, உம்மேல் வைத்திருக்கிற அன்பின் மூலமாகவே நிச்சயமாகவே இந்த செய்தியை ஆண்டவரே அவருடைய காதுகளிலே நீர் தொனிக்க செய்கிறீர். நீர் அவர்களுக்கு இறங்கி இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த செய்தியை அவர்கள் கேட்பது மட்டுமல்லாமல் இன்னும் ஆழமான ஜெப வீரர்களாக, எழுப்பதின் எழுப்புதலின் வீரர்களாக அவர்கள் திகழ வேண்டும் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன்.
அவர்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு உகந்த காணிக்கைகளாக உம்மை அவர்களை உம்மை படைக்கத்தக்கதாக கர்த்தாவே அவர்களுக்கு இறங்கி அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் உம்முடைய முகத்தை அவர்கள் மேல் பிரகாசிக்க பண்ண வேண்டுமா செபிக்கிறோம். ஸ்தோத்திரம் அப்பா. எல்லா விதத்திலும் பாவங்கள் மற்றும் ஆண்டவரே என்னென்ன காரியங்களிலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டுமோ அதனுடைய தற்பரிசோதனையும் பாவ அறிக்கையும் ஆண்டவரே அவர்கள் உமக்கு செய்தவர்களாக காணப்பட அவர்களை தாழ்த்தி செபிக்கிறேன். என்னையும் அர்ப்பணித்து செபிக்கிறேன். எங்களுடைய ஊழியங்கள் எல்லாம் உம்முடைய பார்வையிலே பிரியமானதாக இருப்பதாக. தேவைகளை சந்திக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய திருமுகத்தை பிரகாசிக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எல்லா துதி கன மகிமை உமக்கே. இந்த நாளை நாம் மகிமையின் நாளாக, வெற்றியின் நாளாக, சமாதானத்தின் நாளாக அறிக்கை செய்கிறோம். நிறைவேற்றி தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
பரிசுத்த ஆவி நமஸ்காரம், பரவச குருவே நமஸ்காரம். அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம், மூன்றிலொன்றோனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருணை சமுத்திர நித்ய த்ரியேகா நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருணை சமுத்திர நித்ய த்ரியேகா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.